ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், இன்னைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு. அதுல முதலமைச்சர் அவர்கள் பல விஷயங்கள் வந்து கட்சிக்காரர்களிடம் வந்து பேசியதாக தகவல் எல்லாம் வந்துச்சு. ஸோ உள்ள என்ன சார் நடந்துச்சு?
இல்லை, அது வழக்கமாக இது ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் எலெக்ஷன் ப்ராசஸை திமுக ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த BL2ன்னு சொல்லுவாங்கல்ல, பாக முகவர்கள், பூத் கமிட்டி, அந்த மீட்டிங்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு.
ம்.
இந்த இடையில அந்த அடுத்த கட்டத்துக்கு டியூன் என்ன இப்போனா அசம்பிளி முடிஞ்சுது. ஸோ அதனால் மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டு ஒரு தெளிவாக இப்போ இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு, எலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் இனிமேல் சென்னையில் ரொம்ப நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாம் ஊருக்கு போங்க, ஒர்க் பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறது ஒன்று. ஒரு தெளிவாக சொல்கிறாரு. நீங்கள் வந்து திமுகவுக்கு தெளிவாக ஒரு விஷயம் தெரியும், என்னென்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குதோ இல்லையோ, பட் திமுகவை நசுக்கி அடுத்த 2026 தேர்தலில் எப்படியாவது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து முயற்சிக்கும் அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு நல்லா தெரியும். அடுத்த கட்டத்தில் செகண்ட் லீடர்ஸுக்கும் கூட, செகண்ட் லைன் லீடர்ஸுக்கும் நல்லாவே தெரியும்னு வச்சுக்கலேன். ஏன்னா இடி இந்த மாதிரி விஷயங்களை வச்சு அவங்கள வேற மாதிரி நசுக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் சிஎம் வந்து இன்னைக்கு கட்சி தலைவராக என்ன பேசியிருக்காருன்னா, நீ என்ன பண்ணாலும் எங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்களை வந்து அதிமுகவை நசுக்கி கிட்டத்தட்ட கூட்டணிக்குன்னு ஒரு ஷேப்பு கொண்டு போயிட்டீங்க, எங்களையும் இதே மாதிரி அடுத்த கட்டத்துக்கு பண்ணுவீங்க, நாங்கள் இதெல்லாம் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆமாம், அதனால் இந்த மீட்டிங்கிறது என்ன, ஃபார்மல் மீட்டிங்னாலும் கூட பிஜேபி எல்லா வகையிலையும் ட்ரை பண்ணும், நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், எல்லாம் தெளிவாக இருந்துக்கங்க, கவனமாக இருங்க அப்படிங்கிறது.
ம்.
எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் இங்கேயே உட்காந்துட்டு இருக்காம ஊருக்கு, தொகுதிகளுக்கு, உங்களுக்கான மாவட்ட செயலாளர்னா உங்களுக்கு ஒரு 2-3 தொகுதி இருக்குது. ஸோ அந்த தொகுதியில் உள்ள ஆட்கள் எல்லாத்தையும் நீங்கள் டியூன் பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறது.
ம்.
லாஸ்ட்டாக என்ன சொல்கிறாரு, வேட்பாளர் விஷயத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று நினச்சிட்டு இருக்க வேணாம். யாரை வேட்பாளரை, ஜெயிக்கக்கூடிய வேட்பாளரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும், நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், மாற்றம் இல்லை. நீங்கள் அதனால் இவர் தான் அவர் தாங்கிறத போட்டு குழப்பிக்க வேணாம் அப்படிங்கிறது. அது ஏற்கனவே கூட்டணி இருக்குது, ஏற்கனவே கடந்த தேர்தலில் கூட்டணிக்கு எந்தெந்த தொகுதி கொடுத்தாங்கன்னு தெரியும். ஸோ அதனால் இந்த ப்ராசஸில் ஃபஸ்ட்டு நீங்கள் மாவட்ட செயலாளர் மூலியமாக தான் ஆரம்பித்தா தானே சரியாக இருக்கும்.
ம்.
நீங்கள் பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் வித் அமைச்சர்கள், அவங்க சில மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கள், சில மாவட்ட செயலாளர்கள் எம்பி, ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் எந்த எம்எல்ஏ எம்பி அமைச்சர் இல்லாமல் மாவட்ட செயலாளர் மிக குறைவுன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஸோ அவங்கெல்லாம் உட்காந்து எந்தெந்த தொகுதி யாருக்கு என்ன ஏது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ரீம்லைன். ஏன்னா இப்பயே பெண் டீம்லேருந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டே தான் இருக்குது. என்ன அவங்க வந்து ஏற்கனவே எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து டெய்லி BL2 நம்ம தான் ஏற்கனவே சொல்கிறோனே, நீங்கள் பூத் கமிட்டி மெம்பர்ஸு அவங்க என்ன ஒர்க் பண்ணணும், எப்பப்போ மீட்டிங் நடத்தணும், மீட்டிங்கில் என்னென்ன சொல்லணும் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வரிசையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு மறைமுகமாக முதல்வர் வந்து இந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு.
ம். உருட்டல், மிரட்டல், பிரட்டல் இதெல்லாம் வந்து நடந்திருக்கு இந்த கூட்டணி, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி அப்படின்னு சொல்லி பல விஷயம் விவரிச்சிருக்கிறாரு. வரக்கூடிய தேர்தலில் வந்து நிச்சயமா திமுகவுக்கு முன்ன மாதிரி இருக்காது, ஒரு சவாலா இருக்கும். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட்டணியில இருக்கு ஏடிஎம்கே கூட அப்படின்னு தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுறாரா? ஏன்னா இப்போ அரசியல் விமர்சகர்கள் கூட இன்னொரு கருத்தையும் கூடுதலா முன் வச்சிருந்தாங்க. இப்போ பண விநியோகம் செய்யறதா இருந்தா கூட எடப்பாடியார் அவர்களோட கட்சி ஏடிஎம்கே வந்து பண விநியோகம் செய்யுதுன்னா அவங்கள வந்து சிவப்பு கம்பளம் விரிச்சு அந்த இது போக வைப்பாங்க, அதிகாரம் இருக்கு அவங்கள்ட்ட. ஆனா திமுக ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சாலுமே அது வந்து பெருசா அது வந்து பூதாகரமாக்கி விட்டு அது ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பெரும் சவால்கள்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு கூட எஸ்பி லட்சுமணன் போன்றவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த காரியகர்த்தாக்கள் மீட்டிங்ல ஒரு மறைமுகமா சொல்றாரோ முதல்வர்.
ஆமாம்மா, நீங்கள் அதுதானே ஒரு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி என்னங்க கொள்கை ரீதியான கூட்டணியா சொல்லுங்க பாருங்க. இது வந்து ஒரே ஒரு ஒன் லைன்ல திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு லைனுக்காக சேர்ந்துருக்கிறாங்க ரெண்டு பேரும், புரியுதுங்களா?
ம்.
அதே மாதிரி அண்ணா திமுகல யாரு கிட்டத்தட்ட 80% ஆஃப் நிர்வாகிகள் தொண்டர்கள் யாருமே பிஜேபியை விரும்பவில்லை. அந்த 20% விரும்புகிறாங்க.
ம்.
அவங்க எதுக்கு விரும்புகிறாங்கன்னா, இந்த பிஜேபி மத்தியில் ஆட்சி கடுமையான அதிகாரத்தை பயன்படுத்தி திமுகவை நசுக்கும், முக்கியமான தலைவர்களை அரெஸ்ட் பண்ணும், இடியை வச்சு மிரட்டும், இது வந்து நமக்கு சாதகமாக இருக்கும்னு பெருசாக நம்புகிறாங்க.
ம்.
நீ எடப்பாடியிலேருந்து எல்லாமே அதானே சொல்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துக்குவாங்க, மேலே இருக்கவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கனவுல அவங்க இருக்கிறாங்க, புரியுதுங்களா? கண்டிப்பாக அடுத்தடுத்து முக்கியமாக டெல்டானா யார் யார் முக்கியமான ஆட்களை நெருக்குவாங்க, கொங்குல உள்ள யார் யார் அப்படிங்கிறத நெருக்குவாங்க. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக லாக் பண்ணீங்கன்னா அவங்க மூவ் பண்ண முடியாது.
ம்.
திமுக அண்ணா திமுகவுக்கு பிஜேபிக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் இது திமுகவுக்கு தெளிவாக தெரியும்.
பிஜேபி அதிமுக கூட்டணி என்னென்ன செய்யும், யார் யாரை டார்ச்சர் பண்ணும், ஸோ அவங்களெல்லாம் வார்ன் பண்ணிகிட்டே இருக்காரு சிஎம். புரியுதுங்களா? ஒன்று, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நேற்று மீட்டிங் நடந்த விஷயங்களை வச்சு சொல்கிற சில பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு முதல்வர் மாதிரியே அவருடைய பேச்செல்லாம் இருக்குதுங்க, அவர் ரொம்ப அதீத நம்பிக்கையில் இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
ம், ம்.
ஏன் அதீத நம்பிக்கை? பிஜேபி அவர்கிட்ட சில 1 to 1 சில விஷயங்கள் நாங்கள் செஞ்சு தரோம், கவலைப்படாதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பண்ணித்தரோம், ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன லைனில் ரூட் எடுத்து கொடுக்குறோம், திமுகவில் தானே இவங்க எல்லாம் உள்ளே பிடிச்சி போட்டால் போதும் தானே உங்களுக்கு, எப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் 1 to 1 பேசி முடிச்சிருக்கிறாங்க.
ம். ஓ!
அந்த நம்பிக்கையில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறதா.
ம்.
இப்போ நேற்று செயற்குழு கூட்டத்தில் நடந்த விஷயங்களும் கரெக்டாக அவங்க நடந்துக்கிட்ட முறைகளையும் பார்க்குறப்ப சிஎம் தெளிவாக சொல்கிறார், மிரட்டல் உருட்டல்லாம் இருக்கும். ஏற்கனவே அதிமுகவை உருட்டல் மிரட்டலோட முடிச்சு அடிப்பணியை செஞ்சுட்டாங்க, நம்மளை செய்ய ட்ரை பண்ணுவாங்க, அதனால கவனமாக இருக்கணுங்கிறாரு.
ம். ம்.
இதே தான் அவர் நேற்று எடப்பாடி பழனிசாமி, நம்ம தான் பார்த்துக்கலாம், மேலே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் என்னென்ன செய்யணும்னு தெரியும், குறிப்பாக திமுகவை என்னென்ன செய்யணுங்கிறது அவங்களுக்கு தெரியும், அதனால நம்ம அதெல்லாம் பற்றி கவலைப்பட வேணாம், நம்ம ரூட்டு கிளியராக இருக்கும், நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிறதான நேற்று அவருடைய பேச்சு.
ம். ம்.
அதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நேற்று வந்து எடப்பாடி துதி பாடுறதுக்கு ஒரு பெரிய அது ஒரு டீம் ஒர்க்கு.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக 2026 வந்து அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, அவர் தான் ஆட்சி அமைக்கிறாரு அப்படின்னு பேசுகிறப்போ யாருமே கைத்தட்டலையா ஒரு ஸ்டேஜில்.
ஓ!
கோவப்பட்டு ஏங்க கைத்தட்ட மாட்டீங்களாங்க யாரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டதுக்கப்புறம் கை தட்டியிருக்காங்க.
ம். ஓ! அந்த அளவுக்கு.
இது அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கு.
ம். ம், ம்.
அதிமுகவுடைய நிலைமை இதுதான், புரியுதுங்களா? அது வேற. இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு வழி இல்லாம சேர்ந்துட்டாங்க. சரி, அட்லீஸ்ட் பிஜேபி நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுக்கும்.
ம்.
திமுகவை அவங்க சொல்ற அந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, நம்ம நேரு, ஏவா வேலு, சேகர் பாபு, என்ன நீங்கள் அங்கிட்ட பார்த்தீங்கன்னா யார் இருக்கா தென் மாவட்டங்களில், அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த ஏரியா, நீங்கள் அதுக்கப்புறம் மதுரை மூர்த்தி அண்டு திண்டுக்கல் இவர் ஐ பெரியசாமி, இப்படி எல்லாத்தையும் ஒரு 15 பேர் டைட் பண்ணீங்கன்னா நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
ம். ம், ம்.
அவங்க ஒவ்வொரு இப்போ நம்ம சொல்கிற ஆட்கள் எல்லாமே இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி குறைச்சி வச்சாலும் அவருக்கு 10 + 4 14 தொகுதி அவருக்கு இருக்குது அஃபிஷியலாக.
ம், ம்.
இன்னும் அவருக்கு அடுத்த பொறுப்பு கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45-50 தொகுதி அவருக்கு வந்துடும்னு வச்சுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அவங்கள்ட்ட செந்தில் பாலாஜி நீங்கள் டார்கெட் பண்ணி இல்லை அவரை லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த 45 தொகுதியும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்னு அதிமுக நினைக்குது.
ம்.
அவங்களுடைய கால்குலேஷன் அதுதான். பட் அது சாத்தியமாங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா அது கட்சி வந்து அதை தான் தெளிவாக சொல்றாரு சிஎம். ஒன்று என்ன சொல்றாரு, கட்டமைப்புல ரொம்ப ஸ்ட்ராங் திமுக அப்படின்னு சொல்றாரு.
இதை கூடுதலா இன்னொரு தகவல் சொல்லணும்.
சொல்லுங்க.
தெலுங்கானாவுல நம்முடைய பிஆர்எஸ் கட்சி, சந்திரசேகர் ராவ் அவருடைய கட்சி ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சு. அப்ப சரிவை சந்திக்கும் பொழுது அவர்கள் வந்து கள ஆய்வு செய்யணும், நம்முடைய கட்சியை மறுசீரமைப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அளவுக்கு பிஆர்எஸ்ஏ வந்து திமுகவினுடைய கட்டமைப்பை இங்க வந்து அவங்களுடைய இங்க களப்பணிகளை பார்த்து தரவுகளை எடுத்து சந்திரசேகர் அவர்களிடம் வந்து சமர்ப்பிச்சாங்க அப்படின்ற செய்திகள் கூட வந்துச்சு.
உண்மைதான் கேம். ஏன்னா நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், நீங்க எம்ஜிஆர் காலத்துல தொடர்ந்து திமுக தோல்வியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் மீண்டும் எந்திரிச்சது அப்படிங்கிறது வந்து திமுக மட்டும்தான்.
ம்.
தொடர்ந்து 15 வருஷம் ஆட்சியில இல்லை, எம்ஜிஆர் வந்துட்டாரு, போறாங்க, அடுத்தடுத்த விஷயங்கள். ஆனாலுமே திமுகவோட கட்டமைப்பு தான் இன்னைக்கு அவங்கள ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு கொண்டாந்து வச்சிருக்கு. ஏன் ஜெயலலிதா பீரியட் எடுத்துங்களேன், 10 வருஷமா எதிர்கட்சியா இருந்தாங்க, ஆனாலும் ஆளுங்கட்சியா இருந்துச்சு.
ம்.
அந்த கட்டமைப்பு குறையல. கிளையிலேருந்து வார்டு, ஒன்றியம், என்ன நகரம் இப்படின்னு இந்த அமைப்பு இருக்கு பாருங்க.
ம்.
இந்த இது வந்து தனி மனிதன் அவர் இவர் இல்லைனாலும் அது ஓடிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அந்த அமைப்பு அந்த அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த ஆர காலத்திலேயே வந்து பக்காவாக பண்ணிட்டாங்க.
ம்.
அது உண்மைதான். முதல்வர் சொன்ன ஒரு வார்த்தை வந்து அந்த கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனாலதான் திமுக ஒண்ணுமே செய்ய முடியல. ஆண்டாண்டு காலமா பல தோல்வியை சந்தித்தாலும் அவங்களால திருப்பி எந்திரிக்க முடியுது.
இப்போ இப்போ ம். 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 இப்போ ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தார் இல்லையா? அதாவது நாங்க வந்து கேண்டிடேட்டை நிப்பாட்டுவோம் வெற்றியினுடைய அடிப்படையில, நீங்க வந்து ஃபீல்டு ஒர்க் மட்டும் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயம் முதலமைச்சர் ஒரு அறிவுறுத்தல் செஞ்சிருந்தாரு. இதை வந்து என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு சார் மாவட்ட செயலாளர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு என்ன சொல்ல வர்றாரு?
நீங்க ஏன்னா திமுக வந்து ஒரு சரியான ஸ்ட்ராங் கூட்டணி வச்சிருக்கு. சின்ன சின்ன கூட்டணியில வந்து முதல் இடப்பிரச்சனை வரக்கூடாது. சில பேர் ஒரு சீட்டு ஒரே சீட்டை திமுகவும் விரும்பும், காங்கிரஸும் விரும்பும், ஆமாம் கூட்டணி கட்சி விரும்பும், இல்லை விடுதலை விசிகா கேட்கும், அந்த சீட்டை வந்து திமுக தர முடியாது, இப்படி ஒரு சூழ்நிலை வரும்.
ம். ம். கூட்டணி கட்சிகளும் விரும்பும். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் கூட நம்ம விட்டு கொடுத்து போகணுங்கிறது ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, நீங்கள் ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் தாங்க நிற்க முடியும். ஏற்கனவே சீனியர் ஒரு 5 பேர் இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் திமுக இருக்கும்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்கீங்கிற பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எது என்னைக்குனாலும் கட்சி உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். இது சப்போஸ் இது இல்லை, ஆவின் சேர்மன் கிடக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி அதோடைய சேர்மனாக பண்ணி கொடுப்பாங்க, பேரூராட்சி தலைவராக போவார்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. எம்எல்ஏங்கிறதுங்கிறது மட்டும் இல்லை, புரியுதுங்களா? யாராவது ஒருத்தருக்கு தான் நம்ம வாய்ப்பு கொடுக்க முடியும், மற்றவர்கள் சோர்ந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லாம சொல்றது தான் இதுதான்.
ஓகே. Okay sir. இறுதியான ஒரே ஒரு விவகாரம். நேத்து அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. இதுல EPS அவர்கள் நிர்வாகிகள் மத்தியில இவ்வாறாக பேசியதாக தகவல்கள் தற்போது வந்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னா, ஏன்னா எனக்கு ஒரு புகார் வந்திருக்கு. ஒரு முன்னாள் அமைச்சர் ஒரு ஒரு தொகையை கொடுத்து அவர் வந்து சீட்டை எதிர்பார்த்திருக்கிறாரு. பிறகு அவர் ஏமாந்ததாகவும் எனக்கு சில புகார்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி பணத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும் அல்லது உங்களுக்கு ஒரு பதவியோ சீட்டு கிடைக்கும்னு சொல்லி ஏமாந்துராதீங்க அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை வந்து EPS நிர்வாகி மத்தியில பேசியதாக ஒரு தகவல் வந்திருக்கு சார். எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் சும்மா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டிராமாங்க இது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அதிமுக நிலைமை என்னன்னா, பணம் இருக்கிறவங்க தாங்க இன்னைக்கு வந்து நிற்கவே முடியும் கேண்டிடேட்டு.
ம்.
நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நடந்துச்சு, நீங்கள் சீனியர்கள்லாம் கொடுத்தாங்களா? இல்லை கட்சி அடிப்படையில் கொடுத்தாங்களா?
ம்.
இல்லையே, பணம் இருக்கிறவங்களுக்கு
புது புது முகங்கள் தான் பெரும்பான்மையா இருந்தாங்க.
தான் கொடுத்தாங்க, சீட்டு கொடுத்துச்சு அதிமுக, புரியுதுங்களா?
ம். ம்.
அதனால இப்பயும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இப்போ அவர் பேசுறதெல்லாம் வந்து செயற்குழு கூட்டத்தில் எல்லாம் வேடிக்கையா இருக்கு.
ம்ஹ்ம்.
அதிமுக வந்து ஜெயலலிதா பீரியட்ல, அவங்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பீரியட்ல வேற சூழ்நிலை என்னன்னா, நீ கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா எல்லா செலவையும் அவங்க பார்த்துக்குவாங்க, கட்சி பண்ணிக்கும்.
ஓ!
பட் இப்போ அப்படி இல்லை, எடப்பாடி பீரியட்ல அப்படிலாம் இல்லை, அதுக்கப்புறமே எல்லாம் அப்படி கிடையாது. அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து நீங்கள் கூப்பிட்றப்ப உங்களை கூப்பிட்டு என்ன கேட்பாரு, எவ்வளோ உங்களால் செலவு பண்ண முடியும்னு கேட்பார்,
ம். ம்.
புரியுதுங்களா? நீங்கள் அதனால அதெல்லாம் கிடையாது. அவர் சொல்றது வந்து வேடிக்கையாக இருக்கு. 3 கோடி இல்லை, தொகுதியை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏன்னா 5 கோடி இருக்கிறவங்க மட்டும்தான் அதிமுக நிற்க முடியும். அதுதான் நிலைமை.
ம். ம்.
திமுகலே ஒரு காலத்தில் இருந்திருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பணம் எவ்வளோ செலவு பண்ணுவீங்கன்னு தலைமை கேட்டது. பட் இப்போ சூழ்நிலை மாறிடுச்சு. திமுக தலைமை எந்த ஒரு சூழ்நிலையும் கேண்டிடேட்டை போட்டாங்கன்னா அவங்க மேலேருந்து மானிட்டர் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய சிஸ்டமேட்டிக்கை மாற்றிட்டாங்க.
ம்.
பட் அதிமுக நிலைமை இப்போ இந்த எலெக்ஷனும் அதே தான் வரும்.
ஓகே.
வேலுமணி 10 தொகுதிங்க அவருக்கு கோயம்புத்தூர்ல, அந்த 10 தொகுதிக்கும் அவர் செலவு பண்ணுவாரா?
ம். ம். ம்.
ஒரு தொகுதிக்கு 5 கோடி 6 கோடின்னு வைங்க.
ம்.
எத்தனை தொகுதி பண்ணுவார்? 60 கோடி அவர், 60 கோடி 70 கோடி அவர் செலவு பண்ணுவாரா?
ம். ம்.
ஏன் அவரா சிஎம் ஆக போறாரு? தங்கமணி எடுத்துக்க நாமக்கல்ல அவர் பண்ணுவார் 6 தொகுதிக்கும்.
ம்.
அதெல்லாம் கிடையாது.
ம்.
கட்சி நீங்கள் கேண்டிடேட்டை யார் அனௌன்ஸ் பண்ணுறீங்களோ அவங்ககிட்ட 5 கோடி ஏற்கனவே இருக்குதா, 6 கோடி இருக்குதான்னு கேட்டுட்டு தான் பண்ண போகிறாங்க.
ம். ம்.
அதனால அதை வந்து எனக்கு தெரிஞ்சு இது சும்மா ஒரு மிரட்டுறதுக்கு சும்மா இது ஒரு என்ன ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிதான் நினைக்கிறேன் நான். இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு அதிமுகல. பணம் இருக்கவங்களுக்கு தான் நிற்க முடியும், ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் எடப்பாடிகிட்ட இருக்கு. அவர் செலவெல்லாம் பண்ற மாதிரி இல்லை. எடப்பாடி அவர் தலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் செலவே பண்றது இல்லைங்க. அவரு கட்சிக்கு செலவே பண்றது இல்லை.
ம்.
ஆமா,
ஓகே சார். நிச்சயமா திமுக நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டம், அதை தொடர்ந்து நேற்று நடந்த அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் நடந்த சில விஷயங்கள் சம்பந்தமாக நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள்.
நன்றி அகில்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.